வராரு குறை. நாங்களும் எத்தனையோ முறை குறை சொல்லிட்டோம். சாக்கடைங்க டிரைனேஜ் உடஞ்சி ரோட்ல ஓடிக்கிட்டு இருக்குது. வீட்டுல உட்காந்து எங்களால ஒரு வேளை சோறு சாப்பிட முடியல. பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லை. சாக்கடை தள்ளுறது 15 நாளைக்கு ஒரு முறை நாங்க போய் ரோட்ல இருந்து கத்துனா மட்டும் தான் வந்து சாக்கடை தள்ள வராங்க. இல்லைன்னா சாக்கடை தள்ள யாரும் வரது கிடையாது. குப்பை எடுக்கிறாங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனா சாக்கடை தள்ளுறது கிடையாது. சாக்கடை தள்ளுறது தான் ஜனங்களுக்கு நோய் வருது. ஆகுனா வந்து டெங்கு இருக்குது டெங்கு இருக்குதுன்னு தண்ணிங்களை வந்து சாச்சி விட்டு போறதெல்லாம் அர்த்தம் கிடையாது. சாக்கடை சுத்தம் பண்ணி விட்டாலுமே எல்லாருமே நல்லா இருப்பாங்க. நாங்க வந்து கக்கூசு, பொது கக்கூசு இருக்குது. ஆனா பொது கக்கூசு வந்து கழுவுறதே கிடையாது. போனா ஜனங்க எத்தனை பேர் வலிக்கு விழுந்து எனக்கு இடுப்பு வலியில கிடக்குறாங்க. அதையும் நாங்க கோரிக்கையா சொல்லி பார்த்துட்டோம், மனுவாவும் கொடுத்து பார்த்துட்டோம். ஆனா யாருமே நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. அதுக்கு எங்க போய் சொல்றதுன்னு தெரியல. நாங்க வந்து ஆளுங்கட்சி அதுக்கு பண்ணல. எங்களுக்கு தேவை நல்ல ஆட்சி வேணும், அவ்வளவுதான் நாங்க கேட்கறது. எங்களோட கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றுங்க. ரோட்ல வந்து வண்டியை மறைச்சிட்டாங்க, கன்சல்டிங் அரங்கு வச்சிருக்காங்க. அதையும் நாங்க சொல்றோம். நடக்கிறதுக்கு வழி இல்ல. சின்ன பிள்ளைங்க போனா தடி கொடுத்து எத்தனை பிள்ளைங்க ஆக்சிடென்ட் ஆகுது. உள்ள இடத்த நடைபாதை வந்து எதுக்கு நடக்கிறதுக்கு தானே, கடை வைக்கிறதுக்கு நடைபாதை கொடுத்துருக்காங்க. கேட்டோம்னா நாங்க வந்து எங்க மேல இடத்துல பணம் கொடுக்குறோம், ஸ்டேஷன் பணம் கொடுக்குறோம், இதை ஒரு காரணமா சொல்றாங்க. இதே நாங்க கவுன்சிலர்ட்டே சொல்லி பார்த்தோம், மேயர்கிட்ட நாங்க சொல்றோம், ஏங்க எங்களுக்கு வந்து நடைபாதை மீட்டு கொடுங்க, நாங்க உழவர் சந்தைக்கு போறோம், அந்த ரோட்டை கிராஸ் பண்ணி தான் நாங்க போய் ஆகணும். ஆனா எங்களுக்கு போக முடியல, என்ன பண்றது? ரோடு ஃபுல்லா இருக்குது, ஃபுல்லா மறைச்சிருக்குது. இருக்கிற தவள இடத்துல போறது இதுதான், வரது இதுதான், VIP ரோடுன்னு தான் பேரு. ஆனா நடக்கிறதுக்கு எங்களுக்கு இடம் கிடையாது.
இப்போ உங்க ஏரியால மேயர் ஆய்வு பண்றதுக்காக அவர்கிட்ட சொன்னீங்களா உங்க குறைய?
சொல்லிக்கிட்டே தாங்க இருக்கிறோம். சொல்றோம், சொல்லுமா நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், வரும்போது நடவடிக்கை எடுக்கிறோம், இதைத்தான் சொல்றாங்க.
அவர் மேயர் என்ன சொன்னார்?
ஒவ்வொரு முறை கேட்கும் போதும் நடவடிக்கை எடுக்கிறோன்றாங்க. இல்ல அடிக்கடி வராங்க. ஆனா நடவடிக்கை எடுக்கலையே. எத்தனை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அந்த ரோட்ல. நீங்க ரோட்ல கொஞ்சம் பணம் பிடிச்சு காட்டுங்க. நடக்கிறது வழி கிடையாது எங்களுக்கு. மெயினா உழவர் சந்தை இங்கிட்டு தான் இருக்குது. பெரியாஸ்பத்திரி போறவங்க இங்கிட்டு தான் வந்து போகணும். எங்கிட்டு போறது நாங்க? வழியே இல்ல. ஃபுல் வழியில நினைச்சாங்க, ரோட்ல நிப்பாட்டிக்கிறாங்க. இப்ப நாங்க தண்ணி பிடிக்க போறதுனால அங்கதான் போய் ரோட்ல நிக்க முடியல எங்களால. முன்னாடி சின்ன பிள்ளைங்க ரோட்டு ஓரத்துல விளையாட வைப்போம். இன்னைக்கு எங்க பிள்ளைங்களுக்கு விளையாடுறது இடம் கிடையாது, ஊருக்குள்ள கிடக்குதுங்க. வீட்டுக்குள்ள நாங்களும் அடைஞ்சு கிடக்குறோம். வெளியில போக பயமா இருக்கு. வண்டிக்காரன் இடிச்சு தர பயந்து பயந்து நாங்க வாழ வேண்டியதா இருக்கு. இதுக்கு எங்களுக்கு நிரந்தர தீர்வு வேணும்.
உங்க பேருக்கா?
என் பேர் ஆரோக்கியமேரி.
நீங்க சொல்லுமா, என்னம்மா உங்க பிரச்சனை உங்களுக்கு?